ThiraiKural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மாரிசன் திரைப்படம் அடுத்த வாரம் வந்து வெளிவரப்போகுது. அந்த திரைப்படத்தில் வந்து நம்முடைய வடிவேல் சாரும் பகத் பாசில் அவர்களும் வந்து எப்படி நடிச்சிருக்காங்க, அவங்களுடைய கேரக்டர்கள் என்னென்ன அப்படிங்கிற எதிர்பார்ப்பு வந்து பெரிய அளவில் ரசிகர்கள் மத்தியில் உருவாகி இருக்கு. அந்த திரைப்படத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளால போகலாம். தமிழ் திரைப்பட உலகத்தில் வந்து என்னைக்குமே வந்து நகைச்சுவை நடிகர்களுக்கு பஞ்சமே இல்லை. அதுவும் வடிவேல் சாருடைய நகைச்சுவையை வந்து சொல்லவே வேண்டாம். நம்ம மனங்களை வந்து இன்னைக்கும் என்னைக்குமே வந்து கட்டி போட்டு வச்சிருக்கக்கூடிய நகைச்சுவை வந்து நடிகர் வடிவேல் அவர்களுடையது. இன்னைக்கும் இருக்கக்கூடிய பல பல்வேறு சம்பவங்களுக்கு, குறிப்பாக வந்து அரசியல் அந்த விஷயங்களுக்கு வந்து நையாண்டியாக ட்ரோல் பண்ணுறது வந்து வடிவேல் அவர்களுடைய காமெடியை வச்சு தான் ட்ரோல் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம அன்றாடம் பார்த்துட்டு இருக்கிறது வந்து வடிவேல் சாருடைய நகைச்சுவையை தான் பார்த்துட்ருக்கோம். வடிவேல் சாருடைய அந்த இடைவெளிக்கு பிறகு வந்து தமிழ் திரைப்பட உலகத்தில் வந்து அவர் மாதிரி நகைச்சுவை பண்ணுறதுக்கு இன்னை வரைக்கும் ஆள் இல்லை அப்படிங்கிறது வந்து மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்த நேரத்தில் தான் வடிவேல் சார் திருப்பி வரமாட்டாரா அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருமே எதிர்பார்த்திருந்தோம். அந்த நேரத்தில் வந்து மாமன்னன் திரைப்படம் வந்து நமக்கு வந்தது. ஆனால் மாமன்னன் திரைப்படத்தில் வந்து நகைச்சுவை இல்லாமல் ஒரு கனமான கதாபாத்திரத்தை வந்து வடிவேல் சார் வந்து பண்ணார். ரொம்ப அற்புதமாக இருந்தது. இதுவரைக்கும் அவர் பண்ணாத ஒரு கதாபாத்திரமாக அது இருந்தது. அவருக்கு வந்து போட்டியாக வில்லனாக வந்து பகத் பாசில் வந்து நடிச்சிருந்தார். ரெண்டு பேருமே மிரட்டியிருப்பாங்க. அந்த திரைப்படத்தினுடைய வெற்றிக்கு வந்து அவர்களுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியமான காரணமாக இருந்தது அப்படிங்கிறத வந்து மறுப்பதற்கு இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேருமே சேர்ந்து இப்படி ஒரு திரைப்படத்தில் நடிக்கிறாங்க அப்படிங்கிற போது இந்த திரைப்படம் எப்படிப்பட்ட திரைப்படமாக இருக்கும், என்னென்ன கதாபாத்திரங்களை இவங்க ஏற்று நடிக்க போகிறாங்க அப்படிங்கிற ஒரு சஸ்பென்ஸ் வந்து இருந்துகிட்டே இருந்தது. ரசிகர்கள் மத்தியில் ஒரு எதிர்பார்ப்பும் இருந்தது. இந்த நேரத்தில் தான் வந்து சுதீஷ் சங்கர், இந்த திரைப்படத்தினுடைய இயக்குனர் வந்து இந்த திரைப்பட கதை பற்றி ஒரு விஷயத்தை வந்து சொன்னார். அல்சைமர் நோயினால் பாதிக்கப்பட்ட ஒரு பணக்காரர், அவர் வந்து ஏடிஎம்ல வந்து காசு எடுக்க வராரு. இதை பார்த்துட்டு இருக்கக்கூடிய பகத் ஃபாசில் வந்து இந்த காசை எப்படியாவது நம்ம அடிச்சு மாற்றணும் அப்படிங்கிற ரீதியில் அவர்கிட்ட பேச்சு கொடுத்து, சரி நான் உங்களை வந்து திருவண்ணாமலை கொண்டு வந்து விடுறேன் அப்படிங்கிற மாதிரி பைக்கில் கூட்டிட்டு போகிறார். அப்போ இந்த பயணத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் நடக்கு அப்படிங்கிறது தான் இந்த திரைப்படமாக எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். அப்படி இருக்கும்போதே நமக்கு வந்து பல்வேறு விஷயங்கள் வந்து இந்த திரைப்படத்தை பற்றி ஓடிட்டுருக்கு. அப்போது இந்த கேரக்டர் எந்த மாதிரி இருக்கும், ஏற்கனவே வின்னர் படத்தில் வந்து இவர் வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்கத்தினுடைய தலைவராக நடிச்சிருந்தார். அடி வாங்கக்கூடிய அந்த காட்சிகள் எல்லாமே பிரமாதப்படுத்தியிருந்தார்.
இப்படி இருக்குமா? இப்படி இருக்காது. இல்லைன்னா அவர் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு படத்தில் வந்து மேஸ்திரி வருவார்ல, எல்லாம் அந்த அப்ரெண்டிஸ் எல்லாம் வந்து வச்சு வேலை வாங்கக்கூடிய மேஸ்திரியாக வருவார். இப்படியாக இருக்குமா? ஏன்னா அந்த நகைச்சுவைகள் வந்து நம்ம எப்போ பார்த்தாலும் நமக்கு வந்து மகிழ்ச்சியையும் சிரிப்பையும் தரக்கூடிய ஒரு நகைச்சுவையாக இன்றைக்கும் வந்து இருந்துகிட்ருக்கு. இந்த தலைநகர் திரைப்படத்தில் நமக்கு சொல்லவே வேண்டாம், வாடா நீ வாடா, நீ நீ ஏன் வீட்டுக்கு வாடா, ஏன் தெருவுக்கு வாடான்னு சொல்லி பயந்து பயந்து போயிட்டுருப்பார்ல, அதெல்லாம் வந்து அல்டிமேட் நகைச்சுவை. அப்போ வந்து இவ்வளோ காலத்துக்கு பிறகு வடிவேல் சார் வந்து நடிக்கிறார். அப்போ என்ன மாதிரி இருக்கும்? காவலன் திரைப்படத்தில் நடிப்பார்ல, அந்த மறந்து போய் பேசுறது, பாரதி ராசாவா பாரதியாரா, ஐயோ அவரே மறந்துட்டார், இந்த மாதிரிலாம் பேசுவார்ல. இந்த மாதிரி ஏதாவது விஷயங்களை வந்து உள்ளடக்கியதாக அவருடைய நகைச்சுவை காட்சிகள் இருக்குமான்னு பார்த்தா அது சந்தேகம்தான். ஏன்னா அவருடைய உடலும் சரி அவருடைய குரலும் சரி முன்னால் மாதிரி இல்லை. அதை வந்து குறையாக சொல்லலை. வடிவேல் சார் வந்து கேங்ஸ்டர் திரைப்படத்தில் வந்து இப்போ நடிச்சிருந்தார். ஆனால் நம்ம எதிர்பார்த்த அளவுக்கான நகைச்சுவை வந்து அந்த திரைப்படத்தில் இருக்கலை அப்படிங்கிறது வந்து உண்மை. அப்போது இந்த நோய்க்கு ஏற்ற மாதிரி அல்சைமர் நோய் அப்படின்னு சொன்னால் ஒரு மறதி, ஒரு வயோதிகர்களுக்கு வரக்கூடிய ஒரு மறதி வியாதி. இந்த மறதி வியாதி வந்து இருக்கிறதுனால வந்து இவர் எப்படி பேசுவார், எந்த மாதிரியான வசனங்கள் இதில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை தான் வந்து நம்மளை மாதிரி ஆட்களுக்கு வந்து ஓடிட்டுருக்கு. இதே மாதிரி அல்சைமர் நோயை வச்சு மலையாளத்தில் ஒரு திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி அஞ்சில் வந்து வந்தது. அதை வந்து மலையாளத்தினுடைய மிகப்பெரும் நடிகர் லாலேட்டன் மோகன்லால் அவர்கள் தான் வந்து அதை பண்ணியிருந்தார். பிளஸி அந்த திரைப்படத்தை வந்து இயக்கியிருந்தாங்க. நம்முடைய ஆடு ஜீவிதம் திரைப்படம் எடுத்தார்ல, அவர் அவருடைய இயக்கத்தில் தான் அந்த திரைப்படம் வந்தது. ரொம்ப பிரமாதமான திரைப்படம் அது. ஆனால் வந்து அது ஒரு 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 சீரியஸான திரைப்படம். ஒரு குடும்பம், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய தலைவர் இந்த நோயினால் வந்து பாதிக்கப்படுறாரு. பாதிக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய நினைவுகள் வந்து தப்பி போகுது. கடைசியாக பார்த்தா ஒரு ஒரு குழந்தையாகவே, ஒரு அஞ்சு வயசு குழந்தையாகவே மாறினா அந்த குடும்பம் என்ன பாடுபடும், இதை சுற்றி இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் எந்த மாதிரி தகரும் அப்படிங்கிற இதை வந்து ரொம்ப ஆழமாக வந்து சொல்லியிருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் அந்த திரைப்படம். அது மட்டும் இல்லை, அந்த திரைப்படத்திற்கு வந்து தேசிய விருது கிடச்சிருந்தது. மாநில விருதாக வந்து அஞ்சு விருதுகள் வந்து வாங்கியிருந்தாங்க அந்த திரைப்பட குழுவினர். அதில் வந்து பெஸ்ட் ஆக்டர் வந்து மோகன்லால் அப்படிங்கிற விருதும் வந்து கிடைச்சது. அப்படிப்பட்ட ஒரு சீரியஸான ஜானரில் வந்து இந்த திரைப்படம் போமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அப்படி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போது இந்த நோயை மையப்படுத்தி இந்த நோய் இருக்கிறவங்க எப்படி எப்படி இது பண்ணுவாங்க, அது வடிவேல் சாராக இருக்கும்போது வந்து எந்த மாதிரியாக இந்த படத்தில் வந்து நகைச்சுவையை வந்து நம்ம கொண்டு வர முடியும், எந்த மாதிரியான காட்சிப்படுத்த முடியும் அப்படிங்கிறது. நகைச்சுவை வெறும் நகைச்சுவை மட்டும் இல்லை, ஒரு உணர்வுபூர்வமான படமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. என்னென்னா, இவர் வந்து இந்த காசை அடித்து மாற்றுறதுக்காக இவரை வந்து வடிவேல் சாரை வந்து கூட்டிகிட்டு போகிறார். திருவண்ணாமலை வர வருவான்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது இந்த இடையில வந்து இவங்களுடைய வாழ்க்கை, இவங்களுடைய குடும்ப விஷயங்களை பரிமாறுறது, அங்கே நடக்கக்கூடிய காட்சிகள் இடையில இறங்குறது, இதில் காசை திருடுறதுக்கு அவர் முயற்சி பண்ணுறது, இதில் என்னென்ன விஷயங்கள் நடக்கு அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் உணர்வுபூர்வமாக வந்து ஒவ்வொருத்தரையும் மாறி மாறி புரிந்து கொள்வது, கடைசியில் வந்து கிளைமாக்ஸில் வந்து என்ன நடக்கு அப்படிங்கிற விஷயமாகத்தான் இந்த திரைப்படத்தை வந்து எடுத்து வச்சிருப்பார் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு சிந்தனையாக வந்து இருக்குது. அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே வந்து இந்த திரைப்படத்தில் வந்து நகைச்சுவைக்கு நிச்சயமாக பஞ்சம் இருக்காது. ரொம்ப காலத்துக்கு பிறகு வடிவேல் சாருடைய நகைச்சுவையை வந்து நம்ம ரொம்ப காலத்துக்கு பிறகு வடிவேல் சாருடைய நகைச்சுவையை வந்து நிச்சயமாக நம்ம இந்த திரைப்படத்தில் எதிர்பார்க்கலாம். அது வந்து நமக்கு ஒரு விருந்தாக அமையும் அப்படிங்கிறதுல வந்து எந்த மாற்றமும் இல்லை. அது மட்டும் இல்லை, இந்த திரைப்படத்தில் வந்து கோவை சரளா அவர்கள் நடிச்சிருக்காங்க, லிவிங்ஸ்டன் நடிச்சிருக்காங்க, விவேக் பிரசன்னா வந்து நடிச்சிருக்காங்க. கோவை சரளா அவர்கள் ரொம்ப காலத்துக்கு பிறகு வடிவேல் சார் கூட வந்து நடிக்கிறாங்க. வடிவேல் சாருக்கு ஜோடியாகத்தான் இந்த திரைப்படத்தில் நடிக்கிறாங்களா இல்லைன்னா வேற மாதிரி ஏதாவது கேரக்டரா அப்படின்னு தெரியல. கோவை சரளா மேடம் அவர்களை வந்து சொல்ல வேண்டாம். எவ்வளோ திரைப்படங்களில் வந்து வடிவேல் சாரை வந்து சாத்து சாத்துன்னு சாத்துன்னு ஒரு நபர். அவங்க அவங்களுக்குமே அந்த ஒரு வாய்ப்பு நகைச்சுவைக்கான இடம் கொடுத்தாச்சுன்னு சொன்னால் பிரமாதமாக இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை. நிச்சயமாக இந்த திரைப்படம் நல்ல ஒரு திரைப்படமாகவும் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நகைச்சுவைகளை வச்சிருக்கக்கூடிய திரைப்படமாக அமையும் அப்படிங்கிறதுல வந்து எந்த சந்தேகம் இல்லை. இந்த திரைப்படம் சார்ந்து இன்னும் வரக்கூடிய நாட்களில் என்னென்ன தகவல் வந்தாலும் அதை பற்றி உங்களுக்கு வந்து தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம். தொடர்ந்து நீங்கள் திரைக்குறள் நிகழ்ச்சிகளை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.